இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 13வது அதிகாரமானது அம்னோன் ஒரு மிகப்பெரிய தவறை செய்கிறான். அவனுடைய தங்கை, அதாவது அப்சலோமனுடைய உடன் பிறந்த தங்கையாகிய தாமார் பேரழகியாக இருப்பாள். அவள் மீது அம்னோன், தாவீதின் மகனாகிய அம்னோன் காம உறவு கொள்ளுகிறான். அவரது வெறி கொண்டு எப்படியாவது அவளை அடைய வேண்டும் என்று அவன் சூழ்ச்சி செய்து அவனுடைய நண்பன் யோனதாபு வழியாக இந்த இவளை அடைகிறான். உடல் நலம் குன்றியவனாக இருக்கிறதாக நடித்து கொண்டு தாமார் வர வைத்து அவளை கற்பழித்து விடுகிறான். இது ஒரு சாபக்கேடாக அமைகிறது. இதிலிருந்து அப்சலோம் எப்படியாவது இவனை தீர்த்து கட்டணும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். ஒரு முறை அவன் ஆடு கத்தரிக்கக்கூடிய அந்த நேரம் வருகிறது. அப்பொழுது மன்னனையும் மற்ற எல்லா இளவரசர்களையும் அப்சலோம் அழைக்கிறான். மன்னன் வர தடுத்து அவனுக்கு ஆசி வழங்கி மற்ற இளவரசர்களை எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறார். அந்த தருணத்தில் அம்னோன் நல்லா குடித்து மயங்கி இருக்கும் பொழுது தன்னுடைய பணியாளரிடம் சொல்லி அவனை கொன்று விடுகிறான். இந்த கொன்றுவிட்டு அவன் தப்பித்து இன்னொரு நாட்டுக்கு போய்விடுகிறான். இதை நினைத்து தாவீது மனம் குமுறி அழுது அவன் வேதனையுற்றிருப்பதைத்தான் இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நடக்காத ஒரு பாவமானது இங்கு நடக்கிறது. இது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு சாபமாகவும் இருக்கிறது. எண்ணி பார்ப்போம். இந்த மாதிரியான தவறுகளை நாம் செய்யும் பொழுது உண்மையிலேயே கடவுளால் கடுமையாக தண்டிக்கப்படுவோம் என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செய்யும் எடுப்போம். பின்னர் நிகழ்ந்ததாவது, தாவீதின் மகன் அப்சலோமிற்கு தாமார் என்ற சகோதரி இருந்தார். அவள் ஒரு பேரழகி. தாவீதின் இன்னொரு மகனான அம்னோன் அவள் மீது மோகம் கொண்டிருந்தான். அம்னோன் தன் சகோதரி தாமாருக்காக மிகவும் ஏங்கி நோயிற்றான். அவள் கன்னியாக இருந்தால் அவளிடம் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அம்னோனுக்கு யோனதாபு என்ற ஒரு நண்பன் இருந்தான். அவன் தாவீதின் சகோதரனான சிமையாவினுடைய மகன் யோனதாபு சூழ்ச்சி மிக்கவன். இளவரசே, நீர் நாளுக்கு நாள் சோர்ந்து போவது ஏன்? என்னிடம் சொல்ல மாட்டீரோ என்று கேட்க, அதற்கு அம்னோன், என் சகோதரன் அப்சலோமினுடைய சகோதரி மீது நான் மையல் கொண்டுள்ளேன் என்று அவனிடம் கூறினான். யோனதாபு அவனிடம், உமது படுக்கையில் படுத்துக்கொண்டு நோயுற்றவர் போல் பாசாங்கு செய்யும், உம் தந்தை உம்மை காண வருவார். அவரிடம் என் சகோதரி தாமாரை தயகூர்ந்து அனுப்பி வைக்குமாறு வேண்டுகிறேன். அவள் எனக்கு உணவு தரட்டும், என் கண்முன்னே அவள் உணவு தயாரிக்கட்டும், அதை நான் கண்டு அவள் கையிலிருந்து உண்பேன் என சொல்லும் என்று கூறினான். அவ்வாறே அம்னோன் படுத்துக்கொண்டு நோயுற்றவன் போல் பாசாங்கு செய்தான். அரசர் அவனை காண வந்தபோது அம்னோன் அவரிடம், தயகூர்ந்து என் சகோதரி தாமாரை அனுப்பி வைக்குமாறு வேண்டுகிறேன். அவள் என் கண்முன்னே இரண்டொரு பணியாரங்கள் செய்தால் அவற்றை நான் அவள் கையிலிருந்து உண்பேன் என கூறினான். தாவீது வீட்டுக்கு ஆள் அனுப்பி தாமாரை வரச் சொல்லி, உடனே உன் சகோதரன் அம்னோனினுடைய வீட்டிற்கு சென்று அவனுக்கு உணவு தயார் செய் என்றார். தாமார் தன் சகோதரன் அம்னோனின் வீட்டுக்கு சென்றாள். அவனோ படுத்திருந்தான். அவள் மாவு எடுத்து பிசைந்து அவன் கண்முன்னே பணியாரங்கள் சுட்டாள். பிறகு அவள் பாத்திரத்தை கொண்டு வந்து அவனுக்கு பரிமாறினாள். அவன் உண்ண மறுத்தான். எல்லாரும் என்னிடமிருந்து போகச் சொல் என்று அம்னோன் கூற எல்லாரும் அவனை விட்டு சென்றனர். உணவை உள்ளறைக்கு கொண்டு வா, நான் உன் கையிலிருந்து உண்பேன் என்று அம்னோன் தாமாரிடம் கூறினான். தாமார் தான் சுட்ட பணியாரங்களை எடுத்துக்கொண்டு தன் சகோதரன் அம்னோனிடம் படுக்கறைக்குள் சென்றாள். அவன் உண்பதற்காக அவற்றை அவள் எடுத்துக்கொண்டு அவன் அருகே சென்றபோது அவன் அவளை பிடித்து இழுத்து, என் சகோதரியே வா, என்னோடு படு என்றான். வேண்டாம் சகோதரனே, என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம். ஏனெனில் இஸ்ரேலில் இவ்வாறு நடப்பதே இல்லை. இந்த மடமையை செய்யாதே. எனது அவமானத்தை நான் எப்படி போக்குவேன்? நீயும் இஸ்ரேலில் மதிக்கெட்ட ஒருவனாக இருப்பாய். தயகூர்ந்து அரசரிடமே கேள், அவர் என்னை உனக்கு கொடுக்க மறுக்க மாட்டார் என்று அவள் அவனிடம் கெஞ்சினாள். அவனோ அவளது குரலுக்கு செவி கொடுக்கவில்லை. அவளை விட வலிமை மிக்கவனாக இருந்ததால் அவன் அவளை கற்பழித்தான். அதன் பிறகு அம்னோன் அவளை மிகவும் வெறுத்தான். அவன் எந்த அளவுக்கு அவள் மீது மோகம் கொண்டிருந்தானோ அந்த அளவுக்கு மிகுதியாக அவளை வெறுத்து, எழுந்து சென்றுவிடு என்று அவளிடம் கூறினான். அவளோ, வேண்டாம், நீ என்னை அனுப்பிவிடாதே, நீ எனக்கு செய்த முன்னைய கொடுமையை விடவும் இது மோசமானது என்று கதறினாள். ஆனால் அவன் அவளுக்கு செவி கொடுக்க விரும்பவில்லை.
தனக்கு பணிவிடை செய்து வந்த இளைஞனை அவன் அழைத்து, இந்த பெண்ணை என்னிடமிருந்து வெளியேற்று, அவள் சென்றதும் கதவை தாளிடு என்று கூறினான். பணியாளன் அவளை வெளியேற்றி அவள் சென்றதும் கதவை தாளிட்டான். மணமாகாத அரச மகளிரின் வழக்கப்படி அவள் பல்வண்ண நீண்ட ஆடை அணிந்திருந்தாள். தாமார் தன் தலைமீது சாம்பல் தூவினாள். தன் மீதிருந்த அந்த பல்வண்ண ஆடையை கிழித்தாள். தன் தலைமீது கை வைத்து அழுது கொண்டே சென்றாள். அப்பொழுது அவள் சகோதரன் அப்சலோம் அவனிடம், இதை உனக்கு செய்தது அம்னோனா என்ற என் சகோதரி, இப்பொழுது நீ அமைதியாயிரு, அவன் உன் சகோதரன், இதை மனதில் வைக்காதே என்று கூறினான். தாமார் தன் சகோதரன் அப்சலோமினுடைய வீட்டில் ஆறுதலின்றி வாழ்ந்தாள். நடந்த இவை அனைத்தையும் தாவீது கேள்வியுற்று கடும் சினம் கொண்டார். அப்சலோம் அம்னோனுடன் நல்லதோ தீயதோ ஒன்றுமே பேசவில்லை. ஏனெனில் தன் சகோதரி தாமாரை கற்பழித்ததற்காக அப்சலோம் அம்னோனை வெறுத்தான். ஈராண்டுகள் கழித்த பிறகு ஆடுகளுக்கு முடித்தரிக்கும் காலத்தில் அப்சலோம் எப்ராயிம் அருகே பாகால் ஆசோரில் இருந்தான். அப்போது அப்சலோம் இளவரசர் அனைவரையும் அழைத்திருந்தான். அப்சலோம் அரசரிடம் வந்து, இதோ அடியேன் ஆடுகளுக்கு முடி கத்தரிக்கிறேன், அரசரும் அவருடைய பணியாளரும் தயகூர்ந்து அடியேனோடு வாருங்கள் என்றான். அரசர் அப்சலோமிடம், என் மகன் அப்சலோம் வேண்டாம், நாம் அனைவரும் செல்ல வேண்டாம், உனக்கு நாங்கள் சுமையாக இருக்க வேண்டாம் என்று கூறினார். அவன் அவரை வலியுறுத்தியும் அவர் செல்ல விரும்பாமல் அவனுக்கு ஆசி அளித்தார். பின் அப்சலோம், இல்லாவிடில் என் சகோதரன் அம்னோன் எங்களோடு செல்லட்டும் என்று கேட்க, அரசர் அவன் உன்னோடு ஏன் செல்ல வேண்டும் என்று அவனிடம் வினவினார். அவன் அவரை வற்புறுத்தியதால் அம்னோனையும் இளவரசர் அனைவரையும் அவனோடு அரசர் அனுப்பி வைத்தார். அப்சலோம் தம் பணியாளரிடம், அம்னோன் மதுவினால் மயங்கி இருக்கும் அந்த நேரத்தில் கவனித்து பாருங்கள், அம்னோனை தாக்குங்கள் என்று நான் உங்களிடம் கூறும்போது அவனை கொன்றுவிடுங்கள், அஞ்ச வேண்டாம், உங்களுக்கு கட்டளையிடுபவன் நான் அன்றோ, உறுதி பூண்டு வீர புதல்வர்களாக செயல்படுங்கள் என்று கூறினான். அப்சலோமினுடைய பணியாளர் அவன் கட்டளையிட்டவாறே அம்னோனுக்கு செய்தனர். இளவரசர் அனைவரும் தத்தம் கழுதைகளினுடியில் ஏறி தப்பி ஓடினர். அவர்கள் திரும்பி செல்கையில் இளவரசர் அனைவரையும் அப்சலோம் கொன்றதாகவும் அவர்களுள் ஒருவரும் தப்பவில்லை என்றும் தாவீதுக்கு செய்தி கிடைத்தது. அரசர் எழுந்து தம் ஆடைகளை கிழித்து கொண்டு தரையில் படுத்தார்.
அங்கே நின்று கொண்டிருந்த பணியாளன் அனைவரும் தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டனர். தாவீதின் சகோதரன் சிமையாவினுடைய மகன் யோனதாபு அரசரிடம், உம் புதல்வர்களாகிய இளவரசர்கள் அனைவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று என் தலைவர் நினைக்க வேண்டாம். ஏனெனில் அம்னோன் மட்டுமே இறந்துள்ளான். தன் சகோதரி தாமார் கற்பழிக்கப்பட்ட நாளிலிருந்து அப்சலோம் தன் எண்ணத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தான். ஆகவே இளவரசர்கள் அனைவரும் இறந்துவிட்டதாக நினைத்து என் தலைவராம் அரசர் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அம்னோன் மட்டுமே இறந்துள்ளான் என்று கூறினான். இதற்கிடையில் அப்சலோம் ஓட்டம் பிடித்தான். அரண்மனை காவலன் தன் கண்களை உயர்த்தி பார்த்தபொழுது, இதோ திரளான மக்கள் மலையோரமாக பின்னால் இருந்த அந்த சாலை வழியே வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது யோனதாபு அரசரிடம், பாருங்கள், இளவரசர்கள் வந்துவிட்டார்கள், நான் சொன்னது போலவே நிகழ்ந்துவிட்டது என்றான். அவன் பேசி முடிக்கும்போது எல்லா இளவரசர்களும் வந்து ஓலமிட்டு அழுதார்கள். அரசரும் பணியாளர் அனைவரும் மிகவே புலம்பி அழுதனர். தப்பியோடிய அப்சலோம் கெசூர் அரசர் அமியூத்தினுடைய மகன் தம்மாயிடம் சென்றடைந்தான். தாவீது தம் மகனுக்காக நாள்தோறும் புலம்பிக் கொண்டே இருந்தார். கெசூருக்கு தப்பி ஓடிய அப்சலோம் அங்கே 3 ஆண்டுகள் தங்கியிருந்தான். அம்னோனினுடைய மறைவு பற்றிய கவலை நீங்கிய பின் அரசர் தாவீது அப்சலோமை காணும் ஏக்கத்தில் இருந்தார். Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.